ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஆடி மாத ராசி பலன். தமிழ் மாதங்களில் மிகவும் புனிதமான மாதமாகும். தெய்வ வழிபாட்டிற்கு உரிய மாதமாகவும் கருதப்படுவது ஆடி மாதம். பூமியில் தெய்வ சக்தி நிறைந்திருக்கும் மாதமாகவும் இந்த மாதம் கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் விரதம் இருந்து வழிபடுவது உடல், மனம் மற்றும் வாழ்க்கை ஆகியவற்றிற்கு பலவிதமான நன்மைகள் தரக்கூடியதாகும். அம்மன் வழிபாட்டிற்கு உரிய மாதம் என்பதால் பெரும்பாலான அம்மன் கோயில்களில் ஆடி மாதத்தில் திருவிழா எடுத்து சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். ஆடியில் விரதம் இருந்தால் வாழ்க்கை செழிக்கும் என்பது மக்களின் நம்பிக்கையாக உள்ளது. ஆடி மாதம் என்றாலே அம்மனின் அருளை பெறுவதற்கு ஏற்ற மாதமாகும். சூரிய பகவான் கடகராசியில் பயணிக்க துவங்கும் மாதம் ஆடி மாதம். தட்சிணாயன காலத்தில் துவக்க மாதமாக அமைகிறது. இது பித்ரு லோகத்தில் இருந்து நம்முடைய முன்னோர்கள் நம்மை காண பூமிக்கு வரும் காலமாகும். ஆடி மாதம் பருவமழை துவங்கும் காலம் என்பதால் பலவிதமான நோய்கள் பரவும் காலமாக உள்ளது. அதனால் நோய்களில் இருந்து தீயவற்றில் இருந்தும் மக்களை காக்க வேண்டும் என பெண் சக்தியான அம்மனையும் கருப்புசாமி, மதுரை வீரன், ஐயனார் போன்ற கிராமத்து காவல் தெய்வங்களை வழிபட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தும் காலமாக உள்ளது. சூரிய பகவானின் சஞ்சாரம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் இவருடைய கடகராசி பயணமானது ஒரு சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறது. நவகிரகங்களின் தலைவனான சூரிய பகவான் வழங்கி வருகிறார். இவர் மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். இவர் சிம்ம ராசியில் அதிபதியாக திகழ்ந்து வருகிறார். சூரிய பகவான் ராசி மாற்றம் அனைத்து விதமான ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் சூரிய பகவானின் சஞ்சாரம் அனைத்து ராசிகளுக்கும் சாதகமான பலன்களை கொடுக்கும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி அனைத்து கிரகங்களும் தங்களது இடத்தை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். அது அனைவரது வாழ்க்கையிலும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். கிரகங்களின் தலைவனாக திகழ்ந்து வரக்கூடிய சூரிய பகவான் மிகவும் சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறது. சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்லும் பொழுது தமிழ் மாதம் பிறக்கிறது. அந்த வகையில் சூரிய பகவான் சஞ்சாரம் இந்த ஆடி மாதத்தில் நிகழ உள்ளது. வருகின்ற ஜூலை 16ஆம் தேதி அன்று சந்திர பகவான் சொந்தமான ராசிக்கான கடகராசியில் நுழைகிறார். வருகின்ற ஆகஸ்ட் 15 வரை இந்த பயணம் செய்ய உள்ளார். கடகராசி வளர்ச்சிகளை சீராக அள்ளித் தருகின்ற சந்திரனை அதிபதியாக கொண்ட கடகராசி அன்பர்களே, நிதானமாகவும் எச்சரிக்கையாகவும் தொழிலை நடத்துவீர்கள். மனதுக்கு பிடித்த பெண்ணிடம் காதலை வெளிப்படுத்துவீர்கள். அது கைகூடிய மகிழ்ச்சியில் சந்தோஷம் திளைக்கும். நியாயமான வருமானம் வருவதற்கு ஏற்பாட்டை பண்ணுங்கள். ஆலய திருப்பணிக்கு தேவையான உதவிகளை செய்வீர்கள். அரசியல்வாதிகளோடு பழக்கம் உங்கள் தொழிலுக்கு உதவியாக இருக்கும். பங்குச்சந்தை வியாபாரத்தில் கொஞ்சம் கவனத்தை திருப்புங்கள். ஆன்லைன் சூதாட்டத்தை ஒதுக்கி வையுங்கள். பிள்ளைகள் படிப்புக்கு தேவையான வசதியை செய்து கொடுப்பீர்கள். பழைய பாக்கிகளை கடுமையாக வசூல் செய்வீர்கள். தஞ்சை பிரகதீஸ்வரர் பெருமானை வழிபடுங்கள். நெஞ்சத்து ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். வேலையில் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு முழுமையாக கை கொடுக்கும். வேலை அல்லது வியாபாரம் தொடர்பான பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்புகள் உண்டு. உங்கள் துணையுடன் திடீர் சுற்றுலா பயணம் செல்லலாம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் முன்பை விட மிகவும் புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு ஆடி மாதத்தில் உங்களின் பேச்சு செயலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களின் செல்வ நிலை சிறப்பாக இருக்கும். நிதி ஆதாயம் உண்டாகும். நிறைய லாபம் சம்பாதிக்க வாய்ப்புகள் உண்டு. வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் புதிய ஒப்பந்தங்கள் பெறலாம். நிதி சார்ந்த சிரமங்களை அனுபவித்தவர்களுக்கு அதிலிருந்து முன்னேற்றம் ஏற்படும். புத்திசாலித்தனமான முதலீடு செய்வதன் மூலம் நல்ல லாபத்தை பெறலாம். உங்கள் பேச்சு மற்றும் செயலில் நேர்மறையான தாக்கத்தை பெறுவீர்கள். உங்கள் செயலில் முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.